ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கர்நாடகா ஸ்டைலு தொன்னை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கூடவே சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லி இது எல்லாம் சேர்த்து ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா குக்கரை வச்சு அது நல்லா எண்ணெய் சூடான வாட்டி இதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை சேர்த்துடுங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் பிரியாணி செலவு பட்டை, லவங்கம், அன்னாச்சிப்பூ, மராட்டி முக்கு இதெல்லாம் வந்து அதுக்கப்புறமா சேர்த்துங்க. இது வந்து ஒரிஜினல் ஃப்ளேவர் அப்படியே கொடுக்கும். ஏன்னா டைரெக்டாக இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கிறத விட இது வந்து தனி ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா தக்காளி வந்து ஒரு 1.5 தக்காளி தான் எடுத்திருக்கேன். இது வந்து அரிசி வந்து நான் ரொம்ப கம்மியாக எடுத்ததுனால தக்காளி இந்த அளவு கம்மியாக தான் இருக்குது. ஒரு 350 கிராம் அரிசி தான் இருக்கும். சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் அது அளவெல்லாம் இந்த அளவுக்கு போதும். பெரிய வெங்காயம் ஒரு 2 தான் எடுத்தேன். இது வந்து நல்லாவே வதக்கி விட்டுருக்கலாம். இப்போ வர தக்காளியெலாம் அந்த தோல் ரொம்ப மொத்தமாக இருக்குது, சீக்கிரமாக அது கரையவே மாட்டேங்குது. அதுவும் இந்த தடவை படுமோசம், என்னமோ வெஜிடபிள் கட் பண்ணுற மாதிரி தக்காளி அவ்வளோ கனமாக இருந்துச்சு, கட் பண்ணவே முடியல. இப்போ கூடவே மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசாலா, பிரியாணிங்க மசாலா இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இது இதுலேயே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது மட்டும் சேர்த்து நீங்கள் ஸ்டவ் சிம்மு பண்ணிட்டு தான் இதெல்லாம் சேர்க்கணும். இல்லைன்னா அந்த மசாலாலாம் தீஞ்சிடும். நம்ம எல்லாமே போட்டிருக்கிறதுனால நீங்கள் சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா குக் ஆகணும். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணி வந்து அப்படியே டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். ஆக்சுவலாக எங்கள் தாத்தாலாம் அப்போ இந்த மாதிரி தான் செய்வாங்க. அப்போல்லாம் அதெல்லாம் எனக்கு பேரெல்லாம் தெரியாது. எங்கள் தாத்தா எல்லா மசாலாவும் பிரியாணி மசாலா கூட அரைச்சி தான் செய்வாங்க. இப்போ தான் நம்ம ரெடிமேட் பாக்கெட் வாங்குகிறோம். ஆனால் இந்த மாதிரி எல்லாம் வதக்கி அரைச்சிடுவாங்க. இந்த பிரியாணி வந்து நல்லா டார்க்காக இருக்கும். சீரக சம்பா ரைஸில் தான் செய்யணும். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. கர்நாடகாவில் வந்து இது வந்து அதிகமாக புல்லட் ரைஸில் தான் செய்வாங்க, சீரக சம்பா அதில் விட. இது வந்து நான் ஒரு 3/4 கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1க்கு 1.5 தண்ணியை ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். குக்கரில் தான் நான் இது அப்படியே செய்ய போகிறேன். நீங்கள் பிரியாணி டவாவில் செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி செய்யறதா பரவாயில்ல. தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்த வாட்டி அதுக்கப்புறமா தான் நான் சிக்கனே சேர்க்க போகிறேன். ஏன் இந்த மாதிரி நான் சேர்க்குறேன்னா, இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து பாருங்கள். பிரியாணி ஆறி போயிட்டால் கூட நமக்கு சிக்கனு நல்லா சாஃப்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து நான் கொஞ்சமாக தயிர் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அது கூட நீங்கள் தயிர் டைரெக்டாக கூட போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து தண்ணி கொதித்த வாட்டி சிக்கனை சேர்த்து நீங்கள் அதை வேக வைக்க வேண்டியதே இல்லை. இது ஓரளவு நார்மல் சைஸில் தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்குள்ளே நம்ம தம்மெல்லாம் போடக்குள்ளே சிக்கன் அதிலே வெந்துடுது. பிரியாணி செய்யக்குள்ளே நம்ம வீட்டில் ஓவர் குக் பண்ணக்குள்ளே தான் அதை பாருங்கள், பிரியாணியில் ஆறின வாட்டி ரொம்ப ஆடாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், பிரியாணி சாஃப்டாக இருக்கும் அந்த சிக்கனெல்லாம். இப்போ சிக்கன் சேர்த்த உள்ளே நான் ரைஸு சேர்த்துட்டேன். ரைஸை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கூடவே எலுமிச்சை பழம் சாறும் நெய்யும் சேர்த்துக்குங்க.
சேர்த்து நீங்கள் இப்படியே அப்படியே தம் போடுறதா இருந்தாலும் போடலாம். அந்த தண்ணியெலாம் வற்றின வாட்டி நான் வந்து இதில் குக்கரில் கம்மியாக ரைஸ் இருக்கனால நான் ஒரே ஒரு விசில் தான் வைக்க போகிறேன். வச்சா ஸ்டீம் போகிற வரைக்கும் இருந்தாக்கா கரெக்டாக இருக்கும் பதம். நம்ம ரொம்ப 2 விசிலெல்லாம் வைக்கக்கூடாது, ரொம்ப குழஞ்சிடும். ஸோ ஒரு விசில் வச்சாக்கா போதும். இப்போ பாருங்கள், பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சுட சுட ஆவி பறக்க அந்த மாதிரி ஃப்ளேவர், நல்ல வாசனை. கலர் பாருங்கள், உங்களுக்கே தெரியும், டார்க் நல்ல க்ரீன் கலராக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போல்லாம் சீரக சம்பா ரைஸ் அந்த பேருக்கு தகுந்த மாதிரி அந்த சீரக சைஸில் தான் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி இருக்கிறது இல்லை. எங்கள் தாத்தா வீட்டில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அவ்வளோ சின்ன சின்னதாக இருக்கும் அரிசி. இப்போ வந்து ரொம்ப மொத்தமாக இருக்குது அரிசி, அந்தளவுக்கு சின்னதாக இல்லை. ஆனால் பிரியாணி ரைஸுக்கு அந்த ஃப்ளேவர் நான் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.